Namaste. Welcome to Astro Sundar video channel. This is uh, a special uh, message to all the people regarding uh, present uh, COVID nineteen or its variant or other uh, contagious disease spreading. Is it an uh, reoccurrence or uh, as uh, regarding a small uh, astrological view? Let me first uh, present it in Tamil, then I present a se- separate video in English. Thank you. வணக்கம். தற்போதைய சூழலில் கடந்த நான்கு நாட்களாக கோவிட் கொரோனா மறுபடியும் வருமா என்கின்ற ஒரு மெலிதான அச்சம் நிலவத் தொடங்கியிருக்கிறது. சற்று பாதிப்புகளும் தெரிய தொடங்கி இருக்கின்றன. இதை இதன் காரணமாக ஒரு சிறிய பதிவு. இந்த பதிவில் கோவிட் தொற்று மீண்டும் வருமா அல்லது அதற்கு கோவிட்டுக்கு இணையான அல்லது வேறு ச பரவக்கூடிய நோய் தொற்று வருவதற்கான சாத்தியக்கூறுகளை காண்போம். ஜாதக ரீதியாக கடந்த பதினேழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று இரவு ஒன்பது மணி அளவில் ஜாதக நிலைகளை ஆராயும் பொழுது இதற்கான ஒரு குறிப்பு கிடைக்கிறது. அத அதாவது முன்பு க நடந்த முன்பு பரவிய கொரோனா போல அல்லது அதற்கு இணையான அல்லது வேறு புதிய பரவக்கூடிய நோய் தொற்று என்பது என்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு இருக்கிறது. இது ஒரு படுக்கையில் வீழ்த்தக்கூடிய அளவிற்கு வீரியம் வாய்ந்தது ஆக இருக்கக்கூடும். இது இந்த நோய் இந்தியாவின் அனைத்து இடங்களிலும் பரவக்கூடிய அமைப்பு இந்த இந்த நேரத்தில் தெரிகிறது இந்தியா முழுவதும். இது ஒரு எச்சரிக்கையான பதிவு அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும். இதன் விளைவு என்ன, யார் யாருக்கெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன என்பதை பற்றி சிறிய ஒரு கருத்து. இந்த எச்சரிக்கை எவ்வளவு காலம் வரும்? இந்த பதின பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தொடங்கி பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை இருக்குமா இருக்குமா ஒரு ஒரு வருட காலத்திற்கான பலன்களில் இந்த நோய் தொற்று என்பது ஆங்காங்கே அவ்வப்பொழுது தோன்றி மறையக்கூடும். பா பாதிப்பு பெரிதாக இல்லாமல் இருந்த இருந்தாலும் சில பாதிப்புகள் இருக்கத்தான் செய்யும். அதற்கான இந்த ஒரு வருட கால பாதிப்புக்கான சூழல்களை காண்போம். யார் யாருக்கு பாதிப்பு வரும், எந்த ராசியினருக்கு, எந்த லக்னம் லக்னம் ராசி நட்சத்திரக்காரர்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடும் என்பதை பார்ப்போம். குறிப்பாக பாதிக்கப்படக்கூடிய ராசிகள் லக்னம் அண்ட் அதன் நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்தினுடைய பே சார்பு கொண்டு இருக்கக்கூடிய ராசி, அந்த நட்சத்திரத்தை சார்பு கொண்டு இருக்கக்கூடிய லக்னம், இவைகளுக்கான இந்த இது இந்த சார்பாக இருக்கக்கூடிய ஜாதகக்காரர்கள் சற்று விழிப்புடன் இருக்க வேண்டும். லக்னம் மிதுனம், கடகம், கன்னி, துலாம், விருச்சிகம், கும்பம், மீனம். அதே ராசிகள் மிதுன ராசி, கடக ராசி, கன்னி ராசி, துலாம் ராசி, விருச்சிக ராசி, கும்பராசி, மீன ராசி, இவைகளுக்கான சார்ந்த நட்சத்திரங்கள் மிருகசீரிஷம், பூசம், சித்திரை, விசாகம், கேட்டை, அவிட்டம், சதயம், ரேவதி. இந்த நட்சத்திரங்களுக்கு சார்பாக இருக்கக்கூடிய ராசிகளும் நட்சத்திர லக்னங்களும் உள்ளவர்கள் சற்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். இவைகள் பாதிப்படையக்கூடிய ராசிகள், பாதிப்படையக்கூடிய நட்சத்திரக்காரர்கள். பாதிப்புகள் என்பது எப்படி இருக்கலாம்? பெண்கள், குழந்தைகளுக்கு அதிகம் பாதிப்பு இருக்கும். விவசாயம் விவசாய இது இந்த காலகட்டத்தில் இது நோய்கள் மட்டுமல்லாது மற்றவைகளையெல்லாம் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய சூழல்கள் என்பதையும் பார்ப்போம். விவசாயம், விவசாய நிலங்கள், அதன் மூலமாக உற்பத்தியாகக்கூடியவைகள் பாதிப்படைவது, தானியங்களின் விளைச்சல் குறைவு, தானியங்கள் அதாவது டிமாண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய பற்றாக்குறை, தானியங்கள் பற்றாக்குறை, இவைகள் இருப்பதற்கான வாய்ப்புகள், வாகனங்கள் சேதமடைதல், வாகனங்கள் உற்பத்தி குறைவு, வாகனங்களினால் நஷ்டம், கிராமம் கிராமமாக காய்ச்சல் பரவுவது, கலகம் ஏற்படுவது, பசுமாடுகள், கால்நடைகள், எருமைகள் இவைகள் சேதமாகுதல், நீரினால் கண்டம், சேதம், பாதிப்பு இவைகள் ஒரு பத்து நாட்களுக்கு முன்னதாகவே தொடங்கி இருக்கின்றன. இவை அது அதனுடைய அதனுடைய காரணம் இந்த கிரக நிலைகளின் காரணமாக இவைகளெல்லாம் நடந்திருக்கின்றன, நடக்கப் போகின்றன. இதையெல்லாம் ஒரு எச்சரிக்கை பதிவு. மக்கள் இடம்பெயர்வது, படுத்த படுக்கையில் குறைந்தபட்சம் ஐந்து நாட்கள் முதல் ஏழு நாட்கள் வரை இல்லம் அல்லது மருத்துவமனைகளில் தங்கி சிகிச்சை பெறுதல், சிலர் சிலர் மடியக்கூடும். பாதிப்பு அதிகம் இராது என்ற போதிலும் மக்கள் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. எங்கெங்கெல்லாம் பரவக்கூடும்? மக்கள் கூடும் இடமான துணிக்கடைகள், வங்கிகள், நகைக்கடைகள், கேளிக்கை விடுதிகள், சினிமா தியேட்டர்கள் போன்றவை முக்கிய இடங்கள். இவைகளில் மட்டும்தான் பரவுகிறதா என்று கேட்டால் இவைகள் மிகவும் முக்கிய காரணிகளாக தோன்றும். விளைவு தன நஷ்டம், அதாவது பண விரயம், அரசினால் சில கட்டுப்பாடுகள், வங்கிகள் வங்கிகளில் சில கட்டுப்பாடுகள், பங்குச்சந்தையில் அவ்வப்பொழுது ஏற்படக்கூடிய சரிவுகள் எப்பொழுது ஏற்படும் என்றால் இந்த கிரக நிலைகளுக்கு சூ சா சூழ்நிலைக்கு தகுந்தவாறு அமையக்கூடிய நாட்களில் பங்குச்சந்தை சரிவு இவைகளெல்லாம் ஏற்படக்கூடும். அவைகளின் மூலமாக பண நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இவையெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள். இன் இதற்கு தீர்வு, ரெமடி என்று சொல்லக்கூடிய பரிகாரம், துர்க்கை அம்மனை வணங் வணங்குவது, சிவபெருமானை வழிபடுவது போன்றவை மிகவும் சிறந்ததாகும். இவை இது ஒரு எச்சரியா எச்சரிக்கையான பதிவு. இது அப்படியே அனைவருக்கும் பொருந்துமா என்றால் ஒரு சிலருக்கு பொருந்தும், ஒரு சிலருக்கு பொருந்தாது. அவரவர்களுடைய ஜாதக சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரி, தசாபுக்திகளின் அமைப்பிற்கு தகுந்த மாதிரி பாதிப்புகள் ஏற்படக்கூடும். இருப்பினும் மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.